ஓம் முத்தமிழ் வடிவே முதல்வா போற்றி ஓம் அகத்தியருக்கு அருளிய ஆண்டவா போற்றி ஓம் அமரரை காத்த அன்பா போற்றி ஓம் அருணகிரி பாடிய அமலா போற்றி ஓம் அழகர் மலையில் அருள்வாய் போற்றி ஓம் ஆறுமுகம் கொண்ட ஆதவா போற்றி ஓம் ஆண்டிக் கோலமே கொண்டாய் போற்றி ஓம் ஆறுபடை வீடுடைய அரசே போற்றி ஓம் ஆறெழுத்து மந்திரம் போற்றி ஓம் இடும்பன் காவடி ஏற்றாய் போற்றி ஓம் இளம் குமர ஏந்தலே எந்தாய் போற்றி ஓம் உலகை வந்த உன்னதமே போற்றி ஓம் உருகும் அடியார் உளம் வாழ்வாய் போற்றி ஓம் எட்டுக்குடி அழகாய் எம்பிரான் போற்றி ஓம் எண்கண் இறைவாய் ஏகா போற்றி ஓம் எங்கும் இருப்பாய் துணையாய் போற்றி ஓம் ஏரகத்து அரசே எம்மான் போற்றி ஓம் ஐங்கரன் தம்பியே ஆறுமுகா போற்றி ஓம் ஓங்கார பொருளே முத்தமா போற்றி ஓம் அவ்வைக்கு அருளிய பாலகா போற்றி ஓம் கதிர்காம அருவ கந்தா போற்றி ஓம் கோட்டத்துறை கடவுளே போற்றி ஓம் கந்தகிரி கடம்ப மார்பா போற்றி ஓம் கந்தா குமரா கனலா போற்றி ஓம் கலூர்தி பெருமானே கடம்பா போற்றி ஓம் கழுகுமலை வாழ் கந்தா போற்றி ஓம் கனலில் உதித்த கருணையே போற்றி ஓம் கார்த்திகை பெண்கள் பாலனே போற்றி ஓம் காவடி பிரியனே கதர்வேலா போற்றி ஓம் கிரவஞ்சம் தகர்த்த கீர்த்தியே போற்றி ஓம் குழந்தை குமரா குருபரா போற்றி ஓம் குமர கூர்வடி வேளா போற்றி ஓம் குறிஞ்சி தலைவா குகனே போற்றி ஓம் குஞ்சுடி வாழ் குணாளா போற்றி ஓம் ஆடும் குழந்தாய் போற்றி ஓம் கூட குமரா கோமான் போற்றி ஓம் கொடியர் சேவல் கொண்டாய் போற்றி ஓம் கொல்லாதருளும் கோவே போற்றி ஓம் கொல்லிமலை வேடர் தெய்வம் போற்றி ஓம் கோதில்லா குணத்துக்குண்டே போற்றி ஓம் கௌமார தலைவா கௌரி மைந்தா போற்றி ஓம் ஞானத்தின் வடிவே நாயகா போற்றி ஓம் ஞான தண்டாயுத பாணி போற்றி ஓம் சக்திவேல் பெற்ற சண்முகா போற்றி ஓம் சங்கத் தலைவா சதுரா போற்றி ஓம் மந்திரமே சரவணா போற்றி ஓம் சரவணபவ சக்கரம் உறைவாய் போற்றி ஓம் சங்கரன் பாலா சர்க்குணா போற்றி ஓம் சரவண துதித்த சிவமைந்தா போற்றி ஓம் சஷ்டி நோன்பேர்க்கும் சதுரா போற்றி ஓம் சிங்க முகனை வென்ற சீலா போற்றி ஓம் சிந்தை நிறையும் சிங்கார வேலனி போற்றி ஓம் சிகி வாகனா உன் சீர்த்தாள் போற்றி ஓம் சிவகிரி செல்வ சிவகுமாரா போற்றி ஓம் சுப்பிரமணியாய் ஒப்பில்லாய் போற்றி ஓம் சூரனை வென்ற சுப்பிரமணியா போற்றி ஓம் சென்னிமலை செல்வா சிவன் சேயே போற்றி ஓம் சேவர் கொடியோய் செவ்வேல் போற்றி ஓம் சேனாதிபதியே செழி போற்றி ஓம் சைவக் கொழுந்தே சடாட்சரா போற்றி ஓம் தாரகாந்தகா தயாபரா போற்றி ஓம் திருச்செந்தூர் வாழ் தேவா போற்றி ஓம் திருப்பரங்குண்டம் உறைவாய் போற்றி ஓம் திருவருள் தருவாய் தேவ சேனாபதி போற்றி ஓம் திருவிடை கழி அருள் தலைவா போற்றி ஓம் திருவினும் திருவே திருவேலா போற்றி ஓம் தித்திக்கும் வாழ்வருள் திவ்யா போற்றி ஓம் திவ்ய சொரூப போற்றி ஓம் தேன் தினை மாவேர்க்கும் திரிவே போற்றி ஓம் தேவர்கள் சேனை தலைவா போற்றி ஓம் தேவயானை நாயகா போற்றி ஓம் தேவாதி தேவனே தண்டபாணி போற்றி ஓம் நக்கீரனை காத்த நல்லருள் போற்றி ஓம் நந்தா விளக்கே நன்மையே போற்றி ஓம் நவவீரர் நாயகா நல்லோய் போற்றி ஓம் பராசக்தி பாலகா அறுமுகா போற்றி ஓம் பழனிமலை பாலா வேலா போற்றி ஓம் பழமுதிர் சோலை பரனே போற்றி ஓம் கரமுடை பாலகா போற்றி ஓம் பாலசுப்பிரமணிய பழமே போற்றி ஓம் பிரணவம் உரைத்த பெரியோய் போற்றி ஓம் பிரம்மன் வணங்கும் பாலனே போற்றி ஓம் பொன்னாய் ஒளிரும் குன் திருவடி போற்றி ஓம் மயிலேறி வரும் மாணிக்கமே போற்றி ஓம் மயிலம் மலையில் அருள் மரகதமே போற்றி ஓம் மயூகிரி அமர்ந்த கோவே போற்றி ஓம் மலைதோறும் அருளும் வள்ளலே போற்றி ஓம் மலையை பிளந்த மால்மருகா போற்றி ஓ மனதை கவர்ந்தோய் போற்றி ஓம் முருகனும் அழகே முதல்வனே போற்றி ஓம் மூவினை கலைந்திடும் முருகனே போற்றி ஓம் வடிவேலை பெற்ற வடிவழகா போற்றி ஓம் வல்லமை மிக்க வள்ளலே போற்றி ஓம் வயலூர் வாழும் வடிவேலா போற்றி ஓம் விசாகத்து உதித்த வேலனே போற்றி ஓம் விருத்தனாய் வள்ளி முன் நின்றாய் போற்றி ஓம் வீரபாகு சோதரா வெற்றிவேலா போற்றி ஓம் வேடனாய் வந்த வேலவா போற்றி ஓம் அல்லல் போக்கி அருளும் ஆண்டவா போற்றி ஓம் ஆனந்த வாழ்வு தரும் ஆறுமுகா போற்றி ஓம் பற்றினேன் உந்தன் திருவடி போற்றி ஓம் பதம் தந்து காத்திடுவாய் பன்னிரு கையனே போற்றி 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 கேட்ட அனைவருக்கும் முருகன் அருள் கிடைக்கும் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க உங்களுடைய முத்தான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க நன்றி தொடரும்